Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் ஸ்டைல் சட்னி எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா ஹோட்டல் சுவை மாறாமல் ஹோட்டலில் சாப்பிட்ற அதே சுவை அப்படியே இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சில் அளவு தேங்காயை தோல் நீக்கி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தேங்காயை துருவி கூட எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம் தேங்காய். இது கூடவே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நாலு, வெள்ளைப்பூடு ரெண்டு பல், கூடவே காரத்திற்கு பச்சை மிளகாய் இரண்டு. நீங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இஞ்சி தோல் நீக்கி ஒரு சின்ன துண்டு அளவு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஜீரகம் ஒரு கால் டீஸ்பூன், முந்திரி பருப்பு ஒரு ஆறு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணீர் இல்லாமல் மிக்சியில் ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைஞ்சி வந்திருக்கு. இதுக்கப்புறமா பொட்டுக்கடலை மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதிகமாக வந்து சேர்க்கக்கூடாது. அதிகமாக பொட்டுக்கடலை நம்ம சேர்த்தோம் அப்படின்னா அதனோட டேஸ்ட்டு மாறிடும். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப கட்டியாக வேணும்னா கட்டியாக வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தை வச்சு சூடானதும் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்து, கடுகு நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் ரொம்ப சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரிய விடலாம். இது நல்லா பொரியட்டும், நல்லா சிவக்க பொரியட்டும். அதுக்கப்புறமா சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதும் தாளிப்பை சட்னியில் சேர்த்துடலாம். நார்மலாக நம்ம வீட்டில் செய்கிற சட்னியோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். சில இன்க்ரீடியன்ட்ஸ் தான் இதில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். ஒரே டேஸ்ட்டில் எப்போவும் நம்ம ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப போர் ஆயிரும். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் மாற்றி மாற்றி செய்யும்போது வீட்டில் உள்ளவங்களும் ரொம்ப விரும்பி ரொம்பவே சூப்பராக சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான், தாளிப்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஹோட்டல் சுவையில் தேங்காய்சட்னி ரெடி ஆயிடுச்சு நம்ம வீட்டில். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வால்பாறை சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.